விரைவில் நூற்று பதினாறு கோவில்களில் குடமுழக்கு நடைபெறும், அமைச்சர் சேகர்பாபு தகவல். சென்னை திருவான்மியூரில் உள்ள பாம்பன் குமரகுருதாசர் கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மரத்தால் செய்யப்பட்ட புதிய ரதத்தினை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு, நீதிமன்ற உத்தரவுகளால் தாமதமாகியிருந்த பல நூறு ஆண்டுகளான திருப்பணிகள் மற்றும் குடமுழக்கு நடத்த தடை இருந்த நிலையில் அதற்கு தீர்வு கண்டு தற்போது திராவிட மாடல் ஆட்சியில் பல கோவில்களில் குடமுழக்கு திருப்பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
திராவிட மாடல் ஆட்சியில் பல நூறாண்டுகளுக்கு மேல் குடமுழுக்கு நடைபெறாமல் இருந்த திருக்கோயில்கள் நீதிமன்ற வழக்கின் காரணமாக பல குடமுழுக்குகளுக்கு திருப்பணிகளுக்கு தடை இருந்த நிலையில் பல்வேறு சாதனைகளை புரிந்த அரசாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டு வருவதை அனைவரும் நன்றாக அறிவீர்கள். ஆன்மீக பெருமக்களுக்கு இறை தரிசனம் செய்வதற்கு இறையன்பர்களுக்கு ஒரு நல்ல அரசாக திராவிட மாடல் அரசு அமைந்திருப்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அந்த வகையிலே அருள்மிகு பாம்பன் சுவாமியின் திருக்கோயில் என்பது குடமுழுக்கிற்காக திருப்பணிகள் மேற்கொள்ள பாம்பன் சுவாமிகள் அவர்களை எடுத்து வைத்த பிறகு முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு பதினெட்டு ஆண்டுகள் நீதிமன்ற வழக்கினை முறையாக நீதிமன்றத்தின் நெடிய படிகளிலே ஏறி சட்டத்தை நிலைநாட்டி இந்த பாம்பன் சுவாமிக்கு குடமுழுக்கு நடத்திய பெருமை இந்த ஆட்சிக்கு உண்டு.